சரணடைந்து மனமுருகி வேண்டுகின்றோம் அம்மா. காருண்ய கிருபாகடாட்சகாரணியாக, மந்திர ரூபிணியாக, தந்திர ரூபிணியாக, யாந்திர ரூபிணியாக சர்வசக்தி இருப்பவரே, இந்த கார்த்திகை அமாவாசையில் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் ஜாதி மத வேறுபாடின்றி ஒரே தாய் ஒரே குலமாக உன் கருணையை வேண்டி அனுகிரகத்தை வேண்டி, நீயே என்னுடைய இஷ்ட தெய்வம், நீயே என்னுடைய குலதெய்வம், நீயே என்னுடைய காவல் தெய்வம், உன்னை விட்டால் எனக்கு யாரும் உதவுவதற்கு இல்லை தாயே. நீ மட்டுமே என்னை கண்கொண்டு பார்க்க வேண்டும். உன் கருணையால் மட்டுமே என் வாழ்க்கை செழிக்க வேண்டும். என் வாழ்க்கையை வளமானதாக மாற்றி என் கண்ணீரை துடைத்து என் கவலைகளை போக்கி என் குடும்பத்தோடு நான் மகிழ்ச்சியோடு ஆரோக்கியத்தோடு சௌபாகியத்தோடு வாழ்வதற்கு அருள் செய்யுமாறு. நான் சிவகாளி குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக இருக்கின்றேன். உன் மீது அன்பு கொண்டிருக்கின்றேன். என் மீது கருணை கொண்டு என்னை மார்போடு அரவணைத்து தாயாக இருந்து என்னை அரவணைத்து உன்னுடைய அற்புதமான சக்தியால் என் தலையெழுத்தை விதியெழுத்தை மாற்றி எனக்கு தொடர்கின்ற அனைத்து கர்மங்களையும் பாவங்களையும் தோஷங்களையும் பிணி ரோகங்களையும் பழி பாவங்களையும் தீர்த்து என்னையும் என் குடும்பத்தையும் உன் கண்ணினை போல் இருந்து சௌபாகியம் தந்து ரட்சிக்க வேண்டுகின்றேன் மாதா. உன் உத்தரவும் உன் அனுகிரகமும் உன் சக்தியும் இல்லாமல் ஒரு துளி அணுவும் அசையாது, ஒரு அணுவும் அசையாது தாய். உன் கருணையை வேண்டி மனமுருகி கண்ணீரோடு நான் பிரார்த்தனை செய்கின்றேன். இதயபூர்வமான பிரார்த்தனை செய்கின்றேன். என் குடும்பத்தை ஒற்றுமையாக்கு, கணவன் மனைவி ஒற்றுமையாக்கு, என் குழந்தைகளோடு மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு அனுகிரகம் செய். என்னை சுற்றி எந்த ஒரு தோஷமான கண் பார்வை, திருஷ்டியான கண் பார்வை இருந்தாலும், செய்வினையான கண் பார்வைகள் இருந்தாலும், எதிரிகள் எங்களை வாழ விடக்கூடாது, எங்களை வஞ்சிக்க வேண்டும், எங்கள் பொருளாதார நிலைமை அழிக்க வேண்டும், நாங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது, சந்தோஷமோடு இருக்கக்கூடாது, ஐஸ்வர்யத்தோடு இருக்கக்கூடாது என்று எங்கள் மீது கங்காணம் கட்டிக்கொண்டு மந்திர தந்திர மாய தீய சக்திகளை செய்திருந்தாலும், ஏவல் பில்லி சூன்யங்களை செய்திருந்தாலும், எந்த ஒரு சூன்யமான தீய சக்தி இருந்தாலும் உன் அக்னி ஜுவாலையில் எரித்து விடுத்தாயே, உன் பவித்திரமான அக்னி ஜுவாலையில் எரித்து சாம்பலாக்கி விட்டாயே. உன் கருணை மிகுந்த அனுகிரகத்தினால் எல்லா விதமான தோஷங்களையும் பிரச்சனைகளையும் தீய சக்திகளையும் ஏவல் பில்லி சூன்ய பிசாசுகளையும் எரித்து சாம்பலாக்கி உன் பவித்திரமான கருணையால், காருண்யமான கிருபகடாட்சத்தினால், உன் அனுகிரகத்தின் பார்வையால் எங்களை அரவணைத்து எங்கள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்குண்டான அனுகிரகத்தை தந்துவிட வேண்டும் தாயே. இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கப் போகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் எங்களுக்கு சுபிட்சமாக இருந்து இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் மகிழ்ச்சியுடன் இருந்து ஒவ்வொரு அமாவாசையிலும் நாங்கள் தவறாமல் வந்து உன்னை பூஜிக்கின்ற வாய்ப்பையும் அனுகிரகத்தையும் ஒவ்வொரு நாளையும் எங்கள் குடும்பத்தின் இஷ்ட தெய்வமாக காவல் தெய்வமாக நிகழ்ச்சிருந்து எங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகளையும் தோஷங்களையும் கண் பார்வைகளையும் சாபங்களையும் முற்றிலுமாக தடுத்து எதிரிகளுக்கு சரியான பாடத்தை கற்பித்து எங்கள் வாழ்க்கையை வளம் நிறைந்ததாக, ஐஸ்வர்யம் நிறைந்ததாக, ஆரோக்கியம் நிறைந்ததாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றி எங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தி உன் பொன்னான கரங்களை எங்களுக்கு அரவணைத்து பாதுகாப்பது போல், தாய்க்கோழி தன் குஞ்சுகளை பாதுகாப்பது போல் எங்களை அரவணைத்து நீ பாதுகாக்க வேண்டும் அம்மா. எந்த எதிர்ப்பு வருகின்றது, எந்த பிரச்சனை வருகிறது, எந்த சோதனை வருகின்றது என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் தடுமாறி நிற்கின்ற காலத்தில் ஒரே ஒரு குரல், அந்த ஒரே ஒரு குரல் மட்டும்தான் நாங்கள் அழைப்போம். அம்மா பத்திரகாளி தாயே, சிவகாளி தாயே, சித்தஞ்சி அம்மா என்று அழைப்போம். நீ அடுத்த நொடியே ஓடி வந்து எங்களை அரவணைத்து பருத்தினால் கழுகினால் வரும் பிரச்சனையை எப்படி ஒரு தாய்க்கோழி போராடி தன் குஞ்சுகளை பாதுகாப்பது போல் உன் காருண்யமான அனுகிரகத்தினால் உன் பொற்கரங்களால் எங்களை அரவணைத்து எங்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் உடனுக்குடனாக அதற்கு நிவர்த்தி செய்கிறது. எதிரிகளாலோ நேர கிரகங்களாலோ தோஷங்களாலோ கர்மங்களாலோ எந்த ஒரு விதமான பாதிப்பும் எங்களுக்கு தொடராமல் இந்த ஆண்டு மகிழ்ச்சியுடன் இருப்பதற்குண்டான சௌபாகியத்தை தந்துவிட வேண்டும் அம்மா. அந்த விசுவாசத்தையும் உன்னுடைய அன்பையும் உன்னுடைய அருளையும் நாங்கள் ஒரு நாளும் மறவாமல் உன்னுடைய கருணைக்கு பாத்திரமாக, அன்பிற்கு பாத்திரமாக இருந்து நீயே எங்களுடைய இஷ்ட தெய்வம், நீயே எங்களுடைய காவல் தெய்வம், நீயே எங்களுடைய குலதெய்வம் என்று அனுதினமும் போற்றி வணங்குவோம் தாயே. ஒவ்வொரு அமாவாசையிலும் நாங்கள் குடும்பத்தோடு வருவோம், எங்கள் உறவுகள் சொந்த பந்தங்களோடு வருவோம். யாரெல்லாம் பிரச்சனையோடு இருக்கின்றார்களோ, போராட்டங்களோடு இருக்கின்றார்களோ, வாழ்க்கையை வெறுத்திருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் உன்னுடைய செய்தியை சொல்லி, உன் அருள் செய்தியை சொல்லி நாங்கள் அழைத்து வந்து அவர்களையும் குணப்படுத்தி இந்த வாழ்க்கையை வாழ முடியாது என்று வேதனையோடு இருப்பவர்களுக்கு கை கொடுத்து நாங்கள் காப்போம். உன்னுடைய பவித்திரமான சக்தியை உலகறியும்படி செய்வோம் என்கிற சத்தியத்தோடு உன்னை வணங்குகிறோம் தாயே. எங்களுக்கு அற்புதமான சக்தியும் உன்னை நினைக்கின்ற அற்புதமான வரத்தையும் உன்னை நேசிக்கின்ற வரத்தையும் தந்து உன்னையே நாங்கள் தியானித்து உன்னையே பூஜித்து உன்னுடைய கருணையால், உன்னுடைய மகத்துவத்தால், உன்னுடைய சக்தியால் நாங்கள் குடும்பத்தோடு ஆரோக்கியத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்குண்டான அற்புதத்தை நீ ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு செய்து கொண்டே இருக்க வேண்டும் தாயே, செய்து கொண்டே இருக்க வேண்டும் அம்மா. ஓம் காளியே சரணம், ஓம் பம்பரகாளியே சரணம், ஓம் சித்தஞ்சி அன்னையே சரணம். நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அம்மா நம்ம கூடவே ஒரு தாய் தன் குழந்தை கையில பிடிச்சிட்டு எப்படி பாதுகாப்பா வருவாளோ அந்த மாதிரி அம்மா வளர்த்துட்டு இருக்கிறாங்க. உங்க இதயத்துல நினைச்சுங்க, அம்மா என் கூட இரு, என் இதயத்துல இரு, என் கூடவே இருந்து எனக்கு வழித்துணையா இருந்து காப்பாத்துன்னு சொல்லி அம்மாவை நேசிங்க. அம்மா எப்பவுமே உங்க இதயத்துல இருந்து, இதய சிம்மாசனத்துல இருந்து அம்மா உங்க வாழ்க்கையை அற்புதமானதா மாத்துவாங்க.